வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க சுயல் வண்டு. இந்த சுயல் வண்டு வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் இருந்து தான் எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பட்டதுங்க. காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரவாதி தாந்திரிகவாதி கையில் போய் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுது, வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சுங்க ஒன்று சேர்றதுக்காக இந்த சுயல் வண்டை வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துவாங்கங்க. இதை பயன்படுத்திட்டா யார் ஒருவனாலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய மருந்துகளை வந்து வெளியெடுக்க முடியாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான ஒரு இடு மருந்து, சரிங்களா? இது மட்டும் பயன்படுத்தி பண்ண முடியாது. இது கூட இன்னும் சில மூலிகைகளை சேர்க்கும் பொழுது இந்த சுயல் வண்டும் சேர்க்கணும். சுயல் வண்டு கூட வந்து பார்த்திங்கன்னா மின்மினி பூச்சி இதெல்லாம் சேர்த்து ஒரு கலவையாக பண்ணி இதில் இன்னும் நிறைய மூலிகை சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்து உள்ளுக்கு ஆண் ஒரு பெண்ணுக்கு கொடுத்துட்டாலோ இல்லை பெண் ஆணுக்கு கொடுத்துட்டாலோ பிரி.